அடுத்து நம்ம பார்க்க போகிற தலைப்பு பத்தாம் வகுப்பு இயல் இரண்டு திருக்குறள். அமைச்சு. கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அருவினையும் மாண்டதமைச்சு. தொழில் செய்வதற்கு தேவையான கருவி, அதற்கு ஏற்ற காலம், செயலின் தன்மை, செய்யும் முறை ஆகியவற்றை அறிந்து அரிய செயலை செய்பவரே அமைச்சர் ஆவர். வன்கண் குடிகாத்தல் கற்றறிதல் வன்கண் குடிகாத்தல் கற்றறிதல் ஆள்வினையோ ஐந்துடன் மாண்டதமைச்சு. மனவலிமை, குடிகளைக் காத்தல், ஆட்சி முறைகளைக் கற்றல், நூல்களைக் கற்றல், விடாமுயற்சி ஆகிய ஐந்தும் சிறப்பாக அமைந்தவரே அமைச்சர் ஆவர். மதிநுட்பம் நூலோடடையார் மதிநுட்பம் நூலோடுடையார்க் கதிநுட்பம் யாவுள முன் நிற்பவை. இயற்கையான நுண்ணறிவும் நூலறிவும் உடைய அமைச்சர்களுக்கு முன் எந்த நுட்பமான சூழ்ச்சிகள் நிற்க முடியும்? எந்த சூழ்ச்சியும் நிற்க இயலாது. செயற்கை அறிந்ததக் செயற்கை அறிந்தஃ கடைத்தும் உலகத் தியற்கை அறிந்து செயல். ஒரு செயலை செய்வதற்குரிய முறைகளை ஒரு செயலை செய்வதற்குரிய முறைகளை நூல் வழியாக அறிந்திருப்பினும் உலகியல் நடைமுறைகளை அறிந்து செயல்பட வேண்டும். ஒரு செயலை செய்வதற்குரிய முறைகளை நூல் வழியாக அறிந்திருப்பினும் உலகியல் நடைமுறைகளை அறிந்து செயல்பட வேண்டும். பொருள் செயல் வகை. பொருளல்லவரைப் பொருளாகச் செய்யும் பொருளல்ல தில்லை பொருள். ஒரு பொருளாக மதிக்கத் தகாதவரை மதிப்புடையவராகச் செய்வது செல்வம். அஃது அல்லாமல் உலகில் சிறந்த பொருள் வேறு இல்லை. ஒரு பொருளாக மதிக்கத் தகாதவரையும் மதிப்புடையவராகச் செய்வது செல்வம். அஃது அல்லாமல் உலகில் சிறந்த பொருள் வேறு இல்லை. அணி சொற்பொருள் பின்வரு நிலையணி. அறனீனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து. மதிநுட்பம் நூலோடுடையார்க் கதிநுட்பம் யாவுள முன்னிற் பவை. இயற்கையான நுண்ணறிவும் நூலறிவும் இயற்கையான நுண்ணறிவும் நூலறிவும் உடைய அமைச்சர்களுக்கு முன் எந்த நுட்பமான சூழ்ச்சிகள் நிற்க முடியும்? செயற்கை செயற்கை அறிந்தஃ கடைத்துலகத் தியற்கை அறிந்து செயல். ஒரு செயலை செய்வதற்குரிய முறைகளை நூல் வழியாக அறிந்திருப்பினும் உலகியல் நடைமுறைகளை அறிந்து செயல்பட வேண்டும். பொருள் செயல் வகை. பொருளல்லவரைப் பொருளாகச் செய்யும் பொருளல்ல தில்லை பொருள். ஒரு பொருளாக மதிக்கத் தகாதவரையும் மதிப்புடையவராகச் செய்வது செல்வம். அஃது அல்லாமல் உலகில் சிறந்த பொருள் வேறு இல்லை. சொல் பொருள் பின்வரு நிலையணி. அறனீனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்.